எவ்வேளையிலும் கண்டிடாத நிகழ்வாக, இதுவரை யுகம் கண்டிடாத நிகழ்வாக, உறைவான உரை உயர்வான இறை உரை நிகழ்த்தி அற்புதமான அருளானந்த பேரானந்த அகத்திய மகா ஆனந்த நிலையிலே ஒருவருக்குள் ஒருவராக, ஒன்றிற்குள் ஒன்றாக ஆசானும் அகத்தியனும் அமர்ந்திருக்க அற்புதம் நிகழும் சபை வேற எங்கேயாச்சும் பார்த்துருக்க முடியுமா? ஒவ்வொரு அகத்திய பெருமான் பேசுகிறாரு, முருகப்பெருமான் பேசுகிறாரு, முருகப்பெருமான் நிப்பாட்டையில் அகத்திய பெருமான் பேசுகிறாரு. எல்லாம் ஓராட்டலாக இணைஞ்சு நிற்கிற ஒரு சபை, பெருஞ்சபை. அது பெருமகா சபை. இறை நிகழ்வுகள் கைலாயத்தில் நடக்கோ என்னமோ அது நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே நடக்கு. இங்கே சிவ கைலாயமாக தெரியுது, கந்த கோட்டமாக தெரியுது, கந்தலோகமாக தெரியுது, சித்தலோகமாக தெரியுது. எல்லா விஷயங்களையும் ஒவ்வொரு நாள் சச்சங்கத்துலையும் ஒவ்வொரு பரிமாணம் எடுக்கு சபை. இயல்பில் இப்போ வந்து இரு சீடர்கள்னு சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் கம்மியாக கண்களுக்கு தெரிஞ்சாலும் சூட்சமத்தில் ஈரேழு 14 லோகங்கள்லையும் இருந்து வந்து நிறைஞ்சு தலை நிறைஞ்சு உட்காந்துருக்காங்க. இயல்பில் பயணப்படுற சீடர்கள் ஆன்மாக்கள் எல்லாம் நூல் திறக்குமே எல்லாம் இங்கே வந்து இந்த எல்லையில் வந்து கூஞ்சிரும். அவங்க அங்கங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும், அவங்க பணிகளை செஞ்சுக்கிட்டாலும், வியாபாரமாக இருந்தாலும், பயணப்பட்டுக்கிட்டு இருந்தாலும், என் நிலையில் இருந்தாலும், நித்திரை நிலையில் இருந்தாலும் கூட அவங்களோட ஆன்மா சூட்சமாக வந்து சூட்சமத்தில் இங்கே சொல்லிக் கொடுக்குற இடம் தான் இது. அகத்திய பெருமான் ஒரே, முருகப்பெருமான் ஒரே கேட்டு மகிழ்ந்து இருக்கின்ற நிலை எல்லார் கண்களையும் தெரியுது சொல்லி அகத்திய பெருமான் வந்து இப்போ உயர் ஆனந்த கோலத்தில் அற்புதமான மாற்ற நிகழ்வுக்கு அந்த வேல் பகிர்வு ஆற்றலோட அற்புதமான அமர்ந்திருக்கிற தருணம். உங்களுக்கு உதிக்கக்கூடிய ஞான சம்பந்தமான உயர் வினாக்களை முதல்ல கேட்டுட்டு அதற்கு பிறகு உங்கள் தனிப்பட்ட வினாக்களை கேட்டுக்கலாம். இப்போ உங்களுக்குள்ளே எல்லா வினாக்களையும் பகிர்ந்துக்கலாம். என்ன விஷயங்கள் கேட்கணும் அப்படிங்கிறத அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு அதற்குண்டான இப்படிலாம் எங்கள் அகத்திய பெருமானை பார்த்து எங்கே போய் 7 14 லோகங்களையும் தேடி பார்த்தாலும் பேச முடியாது. இங்கே உங்கள்கிட்ட வந்து உங்களோட வினாக்களுக்கு விடை சொல்ல இருக்காங்க. நீங்கள் உயர்வான ஞான வினாக்களை கேளுங்க முதல்ல. ஓம் அகதி சாய நமக. அனுபவங்களை சொல்லுங்க, மகிழ்ச்சியை சொல்லுங்க அகத்திய பெருமான்கிட்ட, உங்களை உள்ளம் கூத்தாடதை சொல்லுங்க. எதுக்கு கனவுல கண்ட காட்சிகள், தரிசனங்கள், இன்னைக்கு தவத்தில் பார்த்த விஷயங்கள் கேட்க போறீங்களா? வாங்க வாங்க வாங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுக்குள்ளே வந்துக்கோங்க, அப்படின்னா தான்.
ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சபையை போற்றி. ஓம் தவராஜ சிங்கமே போற்றி. அகத்தீச பெருமானே, இன்று நான் தவத்தில் கண்ட காட்சிக்கு தாங்கள் விளக்கம் அருள கோருகின்றேன். இன்று சபையில் பெரிய ஒரு அரங்கம். அந்த அரங்கத்தில் ஒரு வரிசையிலேயே கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல் அமரலாம். மிகப்பெரிய அரங்கம் அது. அது கட்டிட வேலையெல்லாம் முடிந்து ஒரு சத்சங்கம் நடக்கக்கூடிய சமயம் வருகின்றது. அவற்றில் இந்த பாண்டியன் ஏதோ வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஒரு காட்சியை தவத்தில் கண்டேன். பிறகு ஒரு 4 நாளுக்கு முன்பு எனது வீட்டில் தவத்தில் இருக்கும் பொழுது எனது பூஜை அறையில் கொடிமரம் கொண்டு நடுகின்றார்கள். அவற்றிற்கும் தாங்கள் எனக்கு விளக்கம் அருள கோருகின்றேன். ஓம் அகத்தீசாய நமக.
கலியுக தேவ சித்த சபை தொடங்கியது ஒரு கொடிநாட்டல் என்று உரைத்தான் சித்தன். அத்தேவ சித்த சபை துவங்குவதற்கு முன்பாக சித்தன் உதித்த நாள் பிரபஞ்ச மகாசபை கொடிநாட்டப்பட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
அகத்தீசாய நமக.
பிறந்த பிறப்பெடுத்த அக்கணம் முதல் யுகமாற்ற நிகழ்விற்குரிய அவதார சித்தன் அவதரித்து விட்டான் என்னும் ஆர்ப்பரிக்கும் சூட்சம நிலை பாதாள கங்கா நதிநீரிலே சலசலத்த நிலைதனில் கண்ட ஓசையை அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை துவங்கிய காலம் முதல் நடந்தேறி அற்புதமான நாட்கள் தொடங்கி தொடர் நிலையாக கலியுக தேவசித்த சபை என்னும் நாமம் எம்மால் எம் கரத்தால் எம் நாவால் உரைக்கப்பட்டு துவங்கிய காலம் முதல் இவனோடு அமர்ந்திருந்தவனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்திருந்த நிலைக்குள் அற்புதமான ஆற்றலது உள்ளிருக்கின்றது என்னும் உணர்நிலைக்குள் தவ பயணம் கண்ட நிலைதனில் நாட்டிய கொடி நாட்டப்பட்டதே. உமக்குள்ளும் அருள்வேல் பகிர்வு தினமன்று அவ்வேல் உமக்குள்ளும் செலுத்தப்பட்டது என்பதை ஊர்ஜிதப்படுத்துவதற்காக உம்முடைய இல்லத்தில் நடப்பட்ட கொடிமரம் வேல் என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேல்தான் சம்ஹார நிகழ்வு நிகழ்த்துகின்ற வேல். அவரவர்களுக்குள் இருக்கும் அற்புதமான மாற்று நிலைகளாக, அற்புதமான நிலைகளுக்கு மாற்று நிலைகள் என்னும் மாற்று நிலைகளை வேறு இருக்கின்ற சம்ஹாரங்கள் ஒவ்வொரு இல்லங்களிலும் நிகழ்ந்தேறுகின்றது என்னும் சூட்சமத்தினை உணர்த்திய நிலை என்று அகத்தியன் யாம் உரைத்து நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
அரங்கம் நிறைந்த அற்புதமான மானிடர்கள் சீடர்களாக மாறி நிற்கின்ற கூடம் என்று அக்கூடத்திலே அகத்தியன் யாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
மனிதர்களாக வருகின்றார்கள், மனிதர்களாக வருகின்றார்கள். கலியுகத்தில் உழன்று வரும் மானிடர்களாக வருகின்றார்கள். மகோன்னத நிலை கொண்ட மகான்களாக திரும்பி செல்கின்றார்கள் எம் சபையிலிருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு மகான்களாக திரும்பிச் சென்றவர்கள் வந்தமர்ந்து நிகழ்த்துகின்ற சற்சங்க நிகழ்வுதனை கண்டாய் சீடனே என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு கணப்பொழுதும் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு கணங்களும் அமர்ந்து ஆற்றுகின்ற அற்புதமான பணிகளை ஆற்றுபவர்கள் சீடர்கள் தான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்வு நிலைக்குள் ஒரு நிலை கொண்ட பணிதனை மேற்கொள்கின்ற பொழுது, ஒரு எண்ணிக்கை கொண்ட நிலை கொண்ட செயல்தனை ஆற்றுகின்ற பொழுது அது கோடான கோடி புண்ணியங்களை வழங்குகின்றது சீடர்களுக்கு என்று அகத்தியன்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்புண்ணிய நிலைகள் நடந்தேறுகின்ற சச்சங்க பெருவிழாவை கண்டாய் சீடனே என்று வாழ்த்தி அற்புத நிலை கொண்ட சபைதனிலிருந்து அனுக்கிரகம் உமை நாடி வருகின்றது, தேடி வருகின்றது. அருளாதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத நூல் காட்சியாக உமக்குள் வழங்கப்பட்டு அது உமது இல்லத்தை செம்மைப்படுத்துகின்றது என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அருளி அமர்கின்றோம் யா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.